வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு இரவு பகல் பாராமல் உழைக்கும் கும்பராசி நண்பர்களுக்கான இந்த ஆவணி மாத பலனை சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவோட முடிவில் ஆவணி மாதத்திற்கான உங்கள் நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறதையுமே லைனாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த அருமையான பதிவை பார்த்துட்டு இந்த மாதத்தை நிச்சயமாக ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பாக மாற்ற முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த பதிவு கும்பராசியில் வரக்கூடிய அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாத நண்பர்களுக்கு இந்த பதிவு பொருந்துங்க. கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, வக்கரமடைந்த நிலையில் ராசியில் சனி பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் வக்கர நிலையிலுமே அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் என இந்த ஆவணி மாதத்திற்கான கிரகநிலை இருக்குங்க. இந்த கிரகநிலை கும்பராசி நண்பர்களுக்கு சனி பகவானை தாண்டி என்ன நன்மைகளை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு தரப்போகுது? astrology அப்படிங்கிற டிக்ஷனரி எடுத்து கும்பராசிக்கு என்ன பொருள் அப்படின்னு இருக்குன்னு பார்த்தா சுமை தாங்கி அப்படின்னு வருங்க. அதோட எல்லோருடைய முன்னேற்றத்திற்கும் உதவும் ஒரு படிக்கல்லாக கும்பராசி இருக்கும் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அடுத்தவங்க கஷ்டப்பட்டால் உங்கள் மனசு தாங்காதுன்னே சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு உதவி கஷ்டம் அப்படின்னு சொன்னால் யாருமே முன்னாடி வந்து நிற்க மாட்டாங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமாகவே இருக்கும். இந்த ஆவணி மாதம் இறைவனுடைய அருளால் எதிர்பார்த்த காரியங்கள் சூப்பராக நடக்கும். பெரிய வெற்றிகள் அதுவுமே சூப்பராக இருக்குங்க. பூர்வீக சொத்து கைக்கு வரதில் மட்டுமே கொஞ்சம் தாமதம் உண்டாகும். தாமதம் தான் உண்டாகும், ஆனால் கைக்கு வந்துடும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும் தேவையில்லாத வாக்குவாதம், வாலண்டரியாக வரக்கூடிய சண்டை இதெல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ கவனமாக இருக்கணுங்க. குடும்பம், நட்பு, அக்கம் பக்கம்னு சொல்லிட்டு எங்கிருந்து வேணாலும் அந்த ஒரு சண்டை சச்சரவு வரலாம். அதனால் ஆவணி மாதத்தை கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சண்டை இல்லாமல் கொண்டு போனாவே இந்த ஆவணி மாதம் ஒரு பெரிய சக்ஸஸ். ஏன்னா தொழில், வியாபாரம் இதெல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் இந்த சண்டை சச்சரவுனால் என்ன ஆகுனா ஒரு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக கூட இருக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டியில் போகும்போது ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. வேடிக்கை பார்த்துட்டு போகிறது, ஹெல்மெட் போக ஹெல்மெட் போடாமல் போகிறது, வண்டியில் இந்த சைடு ஸ்டாண்ட் எடுக்காமல் போகிறது, கார்னால் டோர் சரியாக சாத்தாமல் போகிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகள் நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். சொந்த தொழில், சொந்த வியாபாரத்தில் ஆடி மாதத்திலிருந்து வந்த அந்த மந்த நிலை மாறி கொஞ்சம் டெவலப் இந்த முதல் வாரத்துலேயே நீங்கள் பார்க்க முடியும். ஆனாலுமே பண வரவு அருமையாக திருப்தியாக இருக்கும். தொழில் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பண வசதி, பண வரவுங்கிறது கண்டிப்பாக நல்லாவே இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு, அதாவது சேலரி பேஸில் வேலைக்கு போகிறவங்களுக்கு கூடுதலான நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. உங்களோட திறமைக்கு மதிப்பு மரியாதை காத்திருக்குது. என்ன வேலை நீங்கள் செஞ்சாலும் சரி, வேலையில் பெரிய ஒரு ஆதரவு உதவி கிடைக்கும். ஸோ இந்த காலத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. ஆவணி மாதம் குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே தொழில், கடன், கணவன் மனைவி சண்டை இது மாதிரியான காரணத்தால் முன்னால் நீங்கள் ஏற்பட்ட இந்த மன அழுத்தம் இதெல்லாமே நீங்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வேறுபாடு உருவாகிறதுக்கு காரணமாக கிரகநிலைகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் மன நிறைவு உண்டாகும். குடும்பத்தில் மூன்றாவது நபருடைய தலையீட்டை தவிர்த்தால் இந்த மாதம் ஆவணி மாதம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலன்னே சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் பெண்களுக்கு வேலை, வியாபாரம்னு சொல்லி எல்லாத்துலேயுமே ஒரு நன்மையான பலன் இருக்கும், மேன்மையான பலனும் கூட இருக்கும். அக்கம் பக்கம் ஆஃபீஸில் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. தேவையற்ற பேச்சை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வண்டியில் போகும்போது நிதானமாக, பொறுமையாக, வேகம் குறைவாக வண்டி ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மறக்காமல் ஹெல்மெட் போட்டுக்குங்க. மறக்காமல் உஷாராக, கவனமாக, தெளிவாக வண்டி ஓட்டுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு பழைய பிரச்சனைகள் குறைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். வேலை சார்ந்து நீங்கள் எதையுமே யோசித்து முடிவெடுக்கணும். அதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்கள் வேலையில் மட்டும் நீங்கள் சிறப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். யாருக்குமே வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அவங்க பணம் தரலைன்னா நான் கொடுத்துட்றேன், அவங்க பணத்துக்கு நான் ஏற்றுக்கிறேன், எப்படியும் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, இந்த மாதிரியெல்லாம் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா வீணாக நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது நண்பர்களோ உறவினர்களோ யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு என்ன பதில் சொன்னால் கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி சொல்லிக்கங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு கட்சி சார்பாக வேலை அதிகமாக இருக்கும். கட்சியில் சேர்ந்ததிலிருந்து இந்த அளவுக்கு நீங்கள் வேலை செஞ்சுருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அவ்வளோ வேலைப்பளு அதிகமாக இருக்கும். பட் பணவரவு கட்சி சார்ந்தோ அல்லது உங்கள் பிஸ்னஸ் சார்ந்தோ கிஃப்ட்டு வர்றது, விலை மதிப்பு உயர்ந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கிறது, இதெல்லாமே இருக்கும். ஸோ இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்தில் களை கட்டும்னே சொல்லலாம். பணவரவு அதிகமாக இருந்தாலுமே சக்ஸஸ் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். வேலை சார்ந்து அப்பப்போ இடையிடையே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடை தடங்கள் இதெல்லாம் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் உழைக்கணும், உழைச்சி ஜெயிக்கணும். அதில் தான் இருக்குது உங்களுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறத. முடிஞ்ச வரைக்கும் கட்சியில் யாரை பற்றி நீங்கள் வந்து புறம் பேசுகிறதோ அடுத்தவங்களை பற்றி இவங்கள்ட்ட பேசுகிறதோ இருக்கக்கூடாது. யார் மனசையும் புண்படுத்தாமல் இருந்தால் உங்களுக்கு உயர்வு அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை இந்த மாதம் யாராலையுமே அசைச்சிக்க முடியாதுன்னு சொல்லலாம். கும்பராசி மாணவர்களுக்கு நல்லா படித்தாலுமே வெற்றிக்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அதாவது நல்லா படிக்க வேணும். விளையாட்டுக்கு உங்கள் புத்தி அடிக்கடி போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஃபோனும் கையுமே இருக்கிறது, ஃபோனை வச்சுட்டு விளையாடுறது, இது எல்லாமே நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் நல்லா கவனமாக படிச்சீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெற்றியை உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்ததாக நட்சத்திர வாரியாக கும்பராசிக்கு பலன்களை பார்த்தா அவிட்டம் மூன்று நான்கு பாத நண்பர்களுக்கு அதிகப்படியான வருமானம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு, குடும்ப உறுப்பினருடைய அன்பு வந்து இந்த மாதம் அதிகமாகும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். உறவினர்களுடைய வருகை, கோயில் விழாவுக்கு வெளியே போகிறது, இந்த மாதிரியெல்லாம் காரணத்தினால சுப செலவுகள் நிறையா இருக்குங்க இந்த மாதத்தில். பேச்சில் செயலில் நிதானமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குங்க. அடுத்ததாக சதய நட்சத்திர நண்பர்களுக்கு எங்கும் எதிலும் கவனம் கவனம் கவனம். இது வந்து தெளிவாக நாம் சொல்லலாம். உங்கள் திட்டங்கள் எல்லாமே வெற்றியாகும். அதீத துணிச்சல் கண்டிப்பாக இருக்கும். இடமாற்றம் உண்டு. வேலையிலையும் சரி அல்லது ஃபேமிலியில் குடும்பத்தில் இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். தொழில் வியாபாரம் போன்ற அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா பண உதவிகள் உங்களுக்கு வெளியிலேருந்து கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, பண வரவு இதெல்லாமே இருக்குங்க. பணம் கிடைச்சாவே நாம் என்ன செய்வோம்? தேவையில்லாத வேலையில் வந்து என்ட்ரி ஆகிறது, தேவையில்லாத வேலையை வந்து பிஸ்னஸில் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நாம் செய்வோம். ஆனால் அதனால் வந்து ஒரு நட்டம் ஏற்படுறதோ இல்லை வந்துட்டு ஒரு ஒரு சரிவு ஏற்படுறதோ ஒரு மன அழுத்தம் ஏற்படுறதோ இருக்கும். அதனால் வந்து நிதானம் இருங்க. எதையுமே திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தை சூப்பரான மாதமாக கண்டிப்பாக மாற்ற முடியுங்க. அடுத்ததாக பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாத நண்பர்களுக்கு நீங்கள் என்ன வேலையில் இருக்கிறீங்களோ அதில் வந்து அற்புதமான ஒரு லாபம், அற்புதமான ஒரு பலன் இந்த மாதம் கிடைக்குங்க. பணம் பொருளை மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெற்றி அப்படிங்கிறது அனைத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். எல்லாருடைய சப்போர்ட் அப்படிங்கிற இந்த மாதம் முழுமையாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவு அல்லது நீங்கள் பேங்க் சைடில் லோன் எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை இதெல்லாமே நீங்கி ஒரு பொற்காலம் இந்த மாதம் இருக்க போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு அற்புதமான மாதத்தை எவ்வளவு மேன்மையாக நிறைவாக கொண்டு போய்க்கிறதுன்னு சொல்லிட்டு கும்பராசி நண்பர்கள் ஒரு திட்டமிடுங்க. இந்த ஆவணி மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு என்னென்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவான் மற்றும் பெருமாள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அமாவாசை நாட்களில் பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு, அவங்களுக்கான மரியாதை, இந்த திதி படையல் போடுறது எல்லாமே செஞ்சுட்டு வரும்போது செல்வ வளம் கூடும், கடன் தொந்தரவு உங்களுக்கு குறையும், அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வழிபாட்டை மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. பரிகாரம்னு பார்த்தா உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம், உடை தானம் இதை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட உங்களுக்கு ஜாதகமாக மாறும். ஸோ அதனால் உணவு தானம் அவசியம் ஆதரவற்றோருக்கு கொடுத்துட்டு வாங்க. நண்பர்களே, இந்த ஆவணி மாதம் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய அத்தனை தொந்தரவுலேருந்தும் நீங்கள் கண்டிப்பாக வெளியே வர முடியுங்க. ஸோ அதை பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இந்த பதிவு கும்பராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் உங்கள் சுப நிகழ்ச்சி சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு நான் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.